Sairam Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி பலமுறை உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இதுவே உனக்கான கடைசி வாய்ப்பு. உனக்காகத்தான் உன் அப்பா மறுபடி மறுபடி வந்து கொண்டே இருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வர மாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் உனக்கு அமைதி இருக்கும். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்து பின் நம்பு. உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகின்றார்கள். வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும், ஆனால் ஒரே நாளில் எதுவுமே மாறாது. மன உறுதியுடன் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக்கொள். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடி விடாதே தங்கமே. விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் என்றுமே விழிக்க மாட்டான். தன்னம்பிக்கையோடு இருப்பவன் என்றுமே தோற்க மாட்டான். எத்தனை பெரிய துன்பத்தில் இருந்தும் உன்னை காக்கும் ஆயுதம் உண்மையும் பொறுமையே. வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல. போராட்டம் ஒன்றே நிரந்தரம். வாழ்க்கையில் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். நாம் தான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்னிடம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய், நான் நினைப்பது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை என்று. கவலைப்படாதே, உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். இப்போது உன் குல தெய்வத்தின் ஆசியும் உன் இல்லத்தில் பெருகும். உன் குடும்பத்தோடு ஒற்றுமையாக ஒரு முறை குல தெய்வத்தை காண வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதற்கான வாய்ப்பு வரும். நீ நீண்ட நாட்களாக என்னுடைய ஷீரடிக்கு வர வேண்டும் என்று ஆவலாக காத்து இருக்கின்றாய். அதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். நான் உனக்காக பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி வைத்துள்ளேன். நீ கிடைத்த வாய்ப்புகளை நிச்சயமாக பயன்படுத்தி வாழ்க்கையை வெல்வாய். அதற்கான சூழல்கள் தான் தற்போது அமைகின்றன. நீ தோற்று விடவில்லை. உன்னை ஏதோ ஒரு உருவில் ஒவ்வொரு முறையும் நான் காப்பாற்றி வருகின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.